திருப்பி அடிப்போம், திருப்பி அடிப்போம்.
பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பார்த்தசாரதி என்கின்ற வழக்கறிஞர் நீலாங்கரை காவல் நிலையத்தில் தன்னுடைய கட்சிக்காரருக்காக நியாயம் கேட்டு காவல் நிலையத்தில் காவல்துறை மான தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார். இப்படி பேசுவது நியாயமா என்று ஒரு வழக்கறிஞர் கேட்க அந்த வழக்கறிஞரை அந்த ஆய்வாளர் தாக்கியிருக்கிறார். ஆகவே என்றால் சாமானிய மக்களுடைய நிலை காவல்துறையினால் என்ன நிலை இன்றைக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஒரு வழக்கறிஞர் தாக்கப்படும் போது மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அத்தனை வழக்கறிஞர்களுக்கும் அந்த
காவல்துறையை கண்டிக்கிறோம் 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 காவல்துறையை கண்டிக்கிறோம்.
காவல்துறையை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம்.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல.
இனியும் நாங்கள் கோழைகள் அல்ல.
இனியும் நாங்கள் கோழைகள் அல்ல.
சட்டம் தெரியாத பாமர்கள் அல்ல.
சட்டம் தெரியாத பாமர்கள் அல்ல.
உங்களுடைய வேலையை உங்களுடைய கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் காவல்துறையை கண்டிக்கிறோம்.
உங்களுடைய வேலையை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். காவல்துறையை கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் காவல்துறையை கண்டிக்கிறோம்.
காவல்துறையை கண்டிக்கிறோம்.
பாதுகாப்பில்லை
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
நீலா நீலாங்கரை காவல் ஆய்வாளர்
நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜை கண்டிக்கின்றோம்.
பிரவீன் ராஜை கண்டிக்கின்றோம். பிரவீன் ராஜை கண்டிக்கின்றோம்.
பிரவீன் ராஜை கண்டிக்கின்றோம்.
நீலாங்கரை பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை
பாதுகாப்பில்லை பாதுகாப்பில்லை.
வழக்கறிஞருக்கு பாதுகாப்பில்லை.
வழக்கறிஞருக்கு பாதுகாப்பில்லை.
காவல்துறையே காவல்துறையே
காவல்துறையே காவல்துறையே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக பாதுகாப்பு சட்டம் இயற்று.
வழக்கறிஞருக்கு சட்டம் இயற்று.
வழக்கறிஞருக்கு சட்டம் இயற்று.
பாதுகாப்பு சட்டம் இயற்று.
பாதுகாப்பு சட்டம் இயற்று.
காவல்துறையே காவல்துறையே வழக்கறிஞருக்கு ஆயுதம் கொடு.
காவல்துறையே. வழக்கறிஞருக்கு ஆயுதம் கொடு.
வழக்கறிஞருக்கு துப்பாக்கி கொடு.
வழக்கறிஞருக்கு துப்பாக்கி கொடு.
திருப்பி அடிக்க ஆயுதம் கொடு.
திருப்பி அடிக்க ஆயுதம் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
ஆயுதம் கொடு, ஆயுதம் கொடு.
ஆயுதம் கொடு, ஆயுதம் கொடு.
வழக்கறிஞருக்கு ஆயுதம் கொடு.
வழக்கறிஞருக்கு ஆயுதம் கொடு.
திருப்பி அடிக்க ஆயுதம் கொடு.
திருப்பி அடிக்க ஆயுதம் கொடு.
கண்டி கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கா- காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
எச்சரிக்கை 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 எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை.
காவல்துறைக்கு எச்சரிக்கை.
காவல்துறைக்கு எச்சரிக்கை.
பொன்னேரி கிரிமினல் பார்
பொன்னேரி கிரிமினல் பார்
அசோசியேஷன் சார்பாக எச்சரிக்கை
எச்சரிக்கை.
காவல்துறைக்கு எச்சரிக்கை.
காவல்துறை.
இளங்கர் நடந்த ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயலுக்கு ஒரு வழக்கறிஞர் அங்கே அவமானமும் உதவியும்.